Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya Kutty Channel மூலிமா சூப்பரான ஓமப்பொடி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம வீடியோவை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்குங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் வந்து நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த ஓம பொடிக்கு பார்த்தீங்களான்னா கடலை மாவு வச்சு நம்ம செய்ய போகிறது கிடையாதுங்க. பொட்டுக்கடலை வச்சு அரிசி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஓமப்பொடி ரெசிபி வந்து தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்களான்னா நான் ஒரு வந்து முக்கால் கப்பில் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே என்னென்ன பொருட்கள் நம்ம சேர்த்து வந்து மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோன்ட்டு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஓமம் எடுத்து அப்படியே போட்டுக்கிறேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இது எல்லாம் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் நைஸாக வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். இப்போ ஒரு சல்லடை வச்சு அதுல வந்து நம்ம அரைச்ச பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். அப்பதான் அந்த குருணை குருணையா இருக்கிறதெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படாது. நம்ம அதை எடுத்து போட்டுடலாங்க. அப்படியே சேர்க்கும் போது நம்மளால வந்து பிழிய முடியாது. அதனால தான் நம்ம இது போல நம்ம செய்யறோம். பாருங்க, இது போல எக்ஸ்ட்ரா இருக்கிற குருணையெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ வந்து எந்த கப்பால பொட்டு கடலையை அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால மூணு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த அரிசி மாவு பாத்தீங்கன்னா நான் வீட்லயே அரைச்ச மாவு தாங்க. நான் ஏற்கனவே சல்லடையால நான் சலிச்சு தான் வச்சிருக்கேன். நான் திரும்ப ஒரு முறை நான் சலிச்சு எடுத்துக்கிறேன். நீங்க கடைகளில் வாங்குறதா இருந்தாலுமே நீங்க சலிச்சுட்டு எடுத்துக்குங்க. இதையுமே வந்து ஒரு முறை நம்ம சலிச்சுக்கலாம். பாருங்க, நான் ஏற்கனவே நான் சலிச்சதுனால கொஞ்சம் கூட குரணைகள் இல்லை. திரும்பவும் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. மொத்தம் வந்து மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து ஓமப்பொடிக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க ஃப்ளேவருக்காக. ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ இந்த மாவு கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் வந்து சூடுபடுத்தி வச்சிருக்கேன். அப்பதான் வந்து மொறுமொறுப்பா வரும். சேர்த்துட்டு ஒரு முறை வந்து கரண்டியால நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த கப்பால எல்லா மெஷர்மெண்ட்டும் அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால ஒரு நாலு கப் அளவுக்கு நான் வந்து நல்லா கொதிக்க வைக்கிற தண்ணி வந்து வச்சிருக்கேங்க. இப்போ வந்து நம்ம அளந்துட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்க சேர்த்துக்குங்க. இது போல சேர்க்கும் போது நல்லா மொறு மொறுப்பாவும் இருக்கும், சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாவும் இருக்குங்க. பாருங்க, இது போல நான் வந்து சாஃப்டா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து மொத்தமா நாலரை கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டதுங்க. இப்ப நம்ம ஓமப்பொடி செய்யறதுக்காக தேவையான அளவுக்கு ஆயில் வந்து ஹீட் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா வந்து சூடாவே தான் இருக்கணும். மீடியமான ஃப்ளேம்ல இருக்கக்கூடாது. ஹை ஃப்ளேம்ல வச்சு சூடுபடுத்திக்கிங்க. இப்ப பாருங்க, முக்கால் முருகு குழல்ல முக்கால் இது அளவுக்கு நான் வந்து ஃபில் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்ப நாம பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்லயே தான் இருக்கணும். ஓரம் பார்த்து தான் வந்து நம்ம பிழிஞ்சு விடணுங்க. இல்லைன்னா வந்து கை வந்து சூடுபடும். இந்த ஓரங்கள் பார்த்து தான் வந்து நம்ம பிழிஞ்சு விடணும். இப்ப இதை நம்ம திருப்பி விடக்கூடாதுங்க. சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்க. நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா கண்டிப்பா வந்து உடைஞ்சி வந்துரும். பாருங்க, பார்க்கும் போதே எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. நான் இன்னொரு இன்னொரு முறையும் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்க. நம்ம எடுத்துட்டு பிறகு வந்து திரும்பவும் அதே ஹை ஃப்ளேம்ல தான் இருக்கணும். இந்த ஓரங்கள் பார்த்து தான் வந்து விடணுங்க.
பாருங்க, சூப்பரா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். இந்த சலசலப்பெல்லாம் முழுமையா அடங்கின பின்னாடி தான் வந்து எடுக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வெந்து வந்த பிறகு எடுக்கணும். பாருங்க, நான் இன்னொரு மெத்தடும் வந்து நான் உங்களுக்கு எப்படி செய்யுதுன்ட்டு நான் சொல்றேன். நான் நம்ம இடியாப்பம் மாவு வந்து பிழியிற மாதிரி நான் இது போல நான் பிழிஞ்சு வச்சுக்கிட்டேன். இது ஈஸியான மெத்தடாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம எண்ணெயில வந்து போட்டுடலாம். பாருங்க, இதுவுமே ஈஸியான மெத்தடா தான் இருக்கு. இது போல நீங்க முடிஞ்ச இது போல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, சூப்பரா எல்லா ஓம பொடியும் நம்ம செய்து முடிச்சிட்டோம். கொஞ்சம் கூட கடலை மாவே தேவையில்லைங்க. பொட்டுக்கடலை அரிசி மாவும் இருந்தாலே போதும். சூப்பரான நம்ம ஓமப்பொடி வந்து செய்து முடிச்சிட்டோம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.